அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாத தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் மட்டும் இல்லாமல் அந்த நாட்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற தகவலையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க, தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது மிக அவசியம். தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் ஞாயிறு, புதன், வெள்ளி, சனி. இந்த நாட்களில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அடுத்த பாயிண்ட்டு, நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கிழமையை வந்து சூஸ் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகளில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து தாலி கயிறு மாற்றலாம். இந்த பஞ்சமி தசமி திதிகள் வளர்பிறை நாட்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அமாவாசைக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் வளர்பிறை நாட்கள், பௌர்ணமிக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் தேய்பிறை நாட்கள். ஸோ அப்படி பார்த்தோம்னா ஆகஸ்ட் வந்து ஒன்றுலேருந்து பதினொன்று வரைக்கும் தேய்பிறை நாட்கள். ஸோ இந்த நாட்களில் இந்த நாட்கள்லேயும் பஞ்சமி தசமி திதிகள் அப்படின்றது வரும். ஆனால் வந்து நம்ம மாற்றக்கூடாது. ஆனால் ஆகஸ்ட் மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாள் வந்து, அதாவது தாலி கயிறு மாற்றுறதுக்குன்னே ஒரு நாள் வந்து இருக்குது. அதுதான் இந்த நாள் ஆடிப்பெருக்கு. மிக மிக விசேஷமான நாள். அது வந்து எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, எந்த திதியாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் நீங்கள் மாற்றலாம். மிக மிக விசேஷம். ஆகஸ்ட் மந்தில் மற்ற எந்த டேட்டையுமே வந்து நீங்கள் செக் பண்ண வேண்டாம். இந்த டேட்டை சூஸ் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். அது திங்கள் கிழமையாக இருந்தாலும் சரி, எந்த கிழமையாக இருந்தாலும் சரி. அதே போல் வந்து ஆடிப்பெருக்கு மட்டும் இல்லாமல் திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், ஆடி பதினெட்டு இது ஆடிப்பெருக்கு, மாசி மகம், இந்த நாட்களில் வந்து நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நன்னாள் தான் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மந்தில் வந்து வருது. சரி, இந்த நாளை வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து வளர்பிறை நாட்களை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டோம், அமாவாசை இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இங்கிருந்து பதினைந்து நாட்கள் வந்து வளர்பிறை நாட்கள். ஸோ தசமி வந்து எங்கே வருது? ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை. ஸோ இது வந்து நமக்கு வேலைக்காகாது. அடுத்து வந்து பஞ்சமி வந்து இதுலேருந்து அஞ்சாவது நாள் திங்கட்கிழமை. ஸோ இது வந்து ஓகே. இந்த நாளில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கலாம். அதாவது திங்கட்கிழமை வருது, திதியும் வந்து உங்களுக்கு வந்து பஞ்சமி திதி வருது. அதாவது இந்த நாளை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்தி தாலி கயிறு மாற்றிக்கலாம். அடுத்து தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதுலேருந்து ஆறு. அந்த நேரத்தில் வந்து உங்களால் மாற்ற முடியல அப்படின்னா அதற்கு அடுத்து ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக பார்த்து மாற்றிக்கொள்ளுங்கள். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. இந்த மாதங்களில் தாலி கயிறு மாற்றுறது அப்படின்றது மிக சிறப்பான ஒரு விஷயமாகும். இதற்கு அடுத்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தேதியை வந்து சொல்லி கேட்டீங்க, இந்த நாட்களில் வந்து மாற்றலாமா அப்படின்னா அதற்கு பதில் வந்து கூடாது. ஏன்னா வந்து நம்ம நல்ல நாட்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்ற தகவலையும் வந்து சொல்லிட்டோம். அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு டேட்டை வந்து சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிறப்பான நாளாக இருந்தது அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. அது உங்களுடைய மனசு அதை பொறுத்து வந்து இருக்குது. அந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான நாளாக வந்து இருக்கலாம். ஆனால் வந்து தாலி கயிறு மாற்றுறதுக்கு அது சிறப்பான நாளாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அந்த சிறப்பான நாளை தான் வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து இவ்வளோ நேரம் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கான நாளை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி தாலி கயிறு மாற்றிக்கலாம். இதை தவிர்த்து உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்துருச்சு, இல்லைன்னா அரும் நிலையில் வந்து இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த ஏதோ ஒரு நாளில் வந்து நீங்கள் உடனே வந்து மாற்றிக்கிறது அப்படின்றது சிறப்பு. நாளுக்காக வந்து வெயிட் பண்ண முடியாதுல்ல. மற்றவங்க வந்து வெயிட் பண்ணி பொறுமையாக சிறப்பான நாளை தேர்ந்தெடுத்து மாற்றுறது அப்படின்றது உங்களுடைய மாங்கல்ய பலத்தை கூட்டும். சரிங்களா? இதை தவிர்த்து சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாலி கயிறு மாற்றம் வந்த நாட்கள் குறித்த தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.